சார், நல்லவன்றதுக்கு அர்த்தத்தை நம்ம தான் மாற்றி வச்சுருக்கோம் இல்லையா? நம்மளே சொல்கிறோம். அந்த ஏ செக்ஷன் ஃபஸ்ட்டில் உட்காந்துக்கிறார் பாரு, ரொம்ப நல்லவர் சார். எப்படி காசு கை நீட்டி வாங்கிட்டா வேலை முடிச்சிருவார். அதுக்கு அடுத்தவர் சொல்கிறான், அவர் பரவாயில்ல பின்னாகிறார் பார், அவர் அவரோட நல்லவர். நான் ஏன்னா வேலை முடியாட்டா காசு திருப்பி தர்றாரானா. நல்லவனுக்கு அர்த்தத்தை மாற்றினது நம்ம தான் சார். டூப்ளிகேட்டுன்றதே நமக்கு தெரியாத ஒரு காலம் இது. ஆனால் இப்போ கடைக்கு போனால் நம்மளே கேட்குறோம், ஒரு பொருளை வாங்கிட்டு ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு. கடைக்காரன் சொல்கிறான் டூப்ளிகேட் சார், ஆனால் ஒரிஜினலோட நல்லாயிருக்குன்றான். டேய், டூப்ளிகேட் எப்படி ஒரிஜினலோட நல்லாயிருக்கும்? ஒரு காலத்தில் ஒரு பெண்ணை திருமணம் போனால் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து நிராகரிப்பாங்க இல்லையா? பொண்ணு சரியில்லை, அதுக்கு பாட தெரியல, சமையல் தெரியல. இப்போ பொண்ணுங்க நிராகரிக்குது. ஒரு எங்கள் சொந்தக்கார தம்பிக்கு பார்த்துன்னு இருக்கேன், பொண்ணு வீட்டிலேருந்து சொல்கிறாங்க, வீடு இருக்குங்களான்னு பையனுக்கு. இருக்குன்னு. எங்கன்னு? ஃப்ளாட்டு. நான் கேட்டது வீடு. அதாவது வீட்டோட அதை மனம் இருக்கிற வீடாக வேணுமா? அங்கே மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேர் அப்படிதான் சார். ஒரு காலத்தில் மாமனார் வந்து மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுத்துருந்த காலம் இருக்குது சார். உண்மையாக தானே? மாமனார் வந்து மாப்பிள்ளை வந்து வயசில் சின்னவராக இருந்தாலும் மரியாதை கொடுத்துருந்தாங்க. மாப்பிள்ளை வரும்போது மாமனார் எழுந்து போகிறான். அப்போது எங்கள் மாமனார் எப்போ போனாலும் குரியர் பையனை பார்க்குற மாதிரியே பார்ப்பார். என்ன ப்ரொமோஷன் வந்துதா அப்படின்னு. எப்போ போனாலும் ஏதோ அவர் வேலை செய்யும்போது மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி நம்மளை வேலையில் வச்சுக்கிறதே பெரிய விஷயம். ப்ரொமோஷன் வந்துதா அப்படின்னு. மாமியாருங்களாம் ஒரு காலத்தில் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைங்க கிட்ட மூஞ்சி நேராக பேசவே மாட்டாங்களாம், கேள்விப்பட்டிருக்காங்க. இந்த சமையல் ரூமுலேருந்து குரல் மட்டும் வருமா, இல்லை தூணுக்கு பின்னால் நின்று பேசுவாங்களாம். இப்போ அப்படி இல்லை. நம்ம எதிர்க்க சௌகரியமாக கால் மேலே கால் போட்டு உட்காந்து, மாப்பிள்ளை எத்தனை வாட்டி சொல்கிறேன்னு நீல சொக்கா போடாதீங்கன்னு, எது என்ன உங்களுக்கு அது நல்லாவே இல்லை அப்படின்னு. நான் சொல்கிறேன், உங்கள் பொண்ணு தான் எடுத்துக்குது. ஆமாம்மா, அவளுக்கு யார் நல்லா இருந்தாலும் பிடிக்காது. யார் அவங்க பொண்ணை பற்றி அவங்களே. சார் 20 வருஷத்துக்கு முன்னால் சினிமாவில் பார்த்துருக்கோம், கதையில் பார்த்துருக்கோம் சார். ஒய்ஃப் வந்து காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு ஹஸ்பண்டோட காலை தொட்டு கும்பிட்டுட்டு, அதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி சார். இப்போ நீங்கள் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியுமா? மாறி போச்சு. என் பையன் அன்றைக்கி தூங்கினுக்கிறேன், காதுகிட்டே வந்து சொல்கிறான், எழுந்துக்கலைன்னா அம்மா தண்ணி ஊற்ற சொல்லிச்சின்னு. நிறைய பேருடைய மேலே போக முடியாததற்கு காரணம் தாழ்வு மனப்பான்மை சார். ஏன்னா எனக்கே நான் படிக்கும்போது குள்ளமாக இருப்பேன், இதை விட குள்ளமாக இருப்பேன். என் கிளாஸில் எல்லாம் உயர உயரமாக இருப்பான். எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், உயரமாக அவனை என்ன பண்ணுறதுன்னு. எங்கள் அப்பா சொன்னார், செருப்பை கழட்டி வச்சுட்டு தெரு தெருவாக ஓடுனாரு. அவருக்கு என்ன கவலை, நான் செருப்போடு ஓடி செருப்பு அறுத்துற போகிறேன்னு, வாங்கி கொடுக்கணும்ல, அதுக்காக வேலைக்கு ஆகாது. எங்கள் அம்மா கிட்ட போனேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, சார் உயரம்லாம் ஒரு பிரச்சனை இல்லைடா. எங்கள் அம்மா லால் பகதூர் சாஸ்திரி உயரம் இல்லை, குள்ளம். நெப்போலியன் குள்ளம், பேரறிஞர் அண்ணா குள்ளம். அதாவது குள்ளமாக இருக்கிறவங்க பெரிய ஆளானதே சொன்னாங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, எனக்கு அன்னிலேருந்து தாழ்வு மனப்பான்மை போயிடுச்சு. நிறைய பேருக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அழகு பற்றிய பிரச்சனை இருக்குது. அழகா இல்லை சார், இல்லைன்னா இவ்வளோ பியூட்டி பார்லர் இருக்குமா சார்? சென்னையில் வந்து பாருங்கள், தெருவுக்கு தெரு பியூட்டி பார்லர். அதாவது நமக்கு ஒன்றும் புரியலை. நம்ம நாகரிகம்னு நினச்சிட்டு ரொம்ப தவறு பண்ணுறோம். நம்ம நாகரிகம் தான் உலகம் பயன்பட்டுறதுன்னு தெரியல. இன்னும் கூட நம்ம ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நாகரிகம்னா என்ன சார்? சார் நம்ம வேட்டி கட்டின பரம்பரை சார். வீட்லேயும் வேட்டி கட்டிகிட்டு இருந்தோம் சார். வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேட்டியை மடித்து லுங்கியாக கட்டிகிட்டு இருந்தோம்ல. இப்போ பர்முடாஸ்ன்னு போடுறான். சரி, அது கூட சார் தப்பு இல்லை, வீட்டில் போட்டுக்கோ. எனக்கு எப்போ தெரியுமா கோவம் இந்த ஆண்களை பார்த்தா, சார் கோயம்புத்தூருக்கு பஸ்ஸுக்கு போகிறேன் சார், ட்ரெயினுக்கு போகிறேன் சார், பர்முடாஸ் போட்டுன்னு வரான் சார். 50 வயசு 6 அடிக்கு இருக்கான், பர்முடாஸ் போட்டுன்னு அப்படியே அப்பர் பத்துக்கு ஏறுறான். என்ன ஒரு அளவு வேணா. இந்த புடவை அதுதான் நாகரிகம், தமிழ் நாகரிகம். ஆனால் இப்போ பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, டூ வீலர் ஓட்டுறாங்க, ஓடி போய் பஸ் ஏறுறாங்க, தப்பு இல்லை. அதனால் எல்லா இடத்துலையும் புடவை கட்ட முடியாது, சுடிதார். ஆனால் அதுக்காக லெக்கின்ஸ்னு ஒன்று இருக்குது சார். அன்றைக்கி ஒரு முன்னால் போகிற ஸ்கூட்டரில் ஒரு அம்மா லெக்கின்ஸ் போட்டுன்னு ரெண்டு பக்கமும் கால் போட்டுன்னு போகுது, பயமாக இருக்குது பார்க்கவே. அந்த ஆள்கிட்ட சொன்னேன், அந்த இந்த ஸ்கூட்டர் மூடுற ஷீட்டு இதில் அதை மூடிட்டு போயான்னு. வெளிநாட்டில் வந்து லிப்ஸ்டிக் லேடிஸ் போடுவாங்க சார். அது ஏன் போடுறாங்கன்னா, அங்கே சீதோஷ்ண நிலை அந்த மாதிரி மைனஸில் போகும். வெளியில் வந்தால் உதடு கிழியும், ரத்தம் வரும். அதனால அங்கே இருக்க பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வேஸ்லைன் போடுவாங்க, கொஞ்சம் மாதிரி லைட்டாக லிப்ஸ்டிக் போடுவாங்க. அது சீதோஷ்ணத்துக்காக. நம்ம லேடிஸ்க்கு எதுவும் தெரியாது. இங்கே என்ன வெயில் காயுது, லிப்ஸ்டிக் போட்டுன்னு வருதுங்க. அதுவும் கலர் காம்பினேஷன்லாம் அடிச்சிக்க முடியாது. அரக்கு பச்சையில் பட்டு சாரி, கல்யாணத்துக்கு வராங்க, சிவப்பாக லிப்ஸ்டிக், அது பேர் லிப்ஸ்டிக்கு, ஸ்டிக்கு. நமக்கு அதெல்லாம் கிடையாது, வழித்து பூசின்னு வரும். இந்த கிருஷ்ண வெண்ணெய் சாப்பிட்டா மாதிரி இருக்கும். அவங்க அதுக்குன்னே அதை மெயின்டைன் பண்ணுவாங்க, டிஷ்யூ பேப்பர் வச்சுப்பாங்க அப்பப்போ. நமக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. அவங்க ஸ்பூனில் சாப்பிடுவாங்க, நமக்கு அந்த பழக்கமே கிடையாது. கல்யாணத்துக்கு சார் அப்படியே வந்து பந்தியில் உட்காந்து கையில் சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு இன்னும் தொடச்சி அதுக்கப்புறம் தான் குரூப் போட்டோவுக்கு போய் நிற்கும். அனுமார் வேஷம் போட்ட மாதிரியே இருக்கும். எதுக்கு இப்போ சார்? ஒரு நரியும் ஒரு சிங்கமும் நரியும் கரடியும் ஃப்ரெண்டு, மூணும் வாக்கிங் போச்சு. சிங்கம், நரி, கரடி. கரடி போகும்போது சிங்கத்துக்கிட்ட சொல்லிச்சு, ரொம்ப தூரம் நடந்துட்டோம், ரொம்ப பசி எடுக்குதுன்னுச்சு. சிங்கம் இல்லை அவ்வளோதானே வெயிட் அப்படின்ச்சு. ஒரு புலி போச்சு. சிங்கம் நேராக போச்சு, புலி அடிச்சுது, தூக்கின்னு வந்தது. இந்தா பசிக்குதுன்னல கொடு. சிங்கம் ஒரு வார்த்தை சொல்லிச்சு கரடிக்கிட்ட, நம்ம மூணு பேருக்கு சமமாக பங்குடு அப்படின்ச்சு. இந்த கரடி என்ன பண்ணுச்சு சார், சின்சியராக போய் அந்த எவ்வளோ பெரிய புலி உடம்பு மூணாக சரி பாதி மூணு, 1/3 1/3 1/3 வச்சுது. சிங்கம் திரும்பி பார்த்தோன்னே சிங்கம் கோவம் வந்துடுச்சு. என்னென்ன ஏண்டா கூட கூட்டின்னு வரேன், ஏதோ பசிக்குதுன்னு நோகாமல் மரத்து நிழலில் உட்காந்துன்னு இருந்தீங்க, நான் போய் புளியை துரத்தி அடித்து அது கூட சண்டை போட்டு எடுத்துன்னு வந்து ஒரு பேச்சுக்கு சொன்ன சரிசமமாக பங்குடுன்னு, அதுக்காக மூணும் சரியாக பங்குடுறியான்னு கோவம் வந்து கரடியை ஒன்று போட்டுது. கரடி செத்து போச்சு. சிங்கம் என்ன பண்ணிச்சு, நிறைய கூப்பிட்டுது. கரடி புலி ரெண்டு பாடி இருக்குது, ரெண்டு பேருக்கும் சரிசமமாக பங்கு போட்டுருந்துச்சு. நரி என்ன பண்ணிச்சு, எல்லா கறியும் ஒரு பக்கம் வச்சிச்சு, கொஞ்சோண்டு கறியும் ஒரு எலும்பு துண்டியாக இருந்து வச்சுது. சிங்கங்கிட்ட கேட்டது, சிங்கம் கேட்டது, சரியா பாதியாக பிரிச்சுட்டா? ஆமாம் ராஜா, இந்த நிறைய இருக்கிறது உங்களுக்கு, கம்மியாக இருக்கிறது எனக்கு, சரி பாதி அப்படின்ச்சு. சிங்கத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஆமாம், எப்படி கரெக்டாக தெரியுது இது, இந்த மாதிரி சரியாக பங்குட நீ யார்கிட்ட கற்றுக்கினேன்ச்சு. <laughs> கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கரடிக்கிட்ட கற்றுக்கிட்டேன்ச்சு. சூழ்நிலைக்கேற்ப முடிவுகளை எடுக்க வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு தேர் போச்சு, அன்னைக்கு தேர் விழா ஊரில் தேர் போச்சு. போயிட்டு ஒரு ரவுண்டு முடிச்சது, மாட வீதிக்கு வந்து நின்று போச்சு. தேரடிக்கு நிலைக்கு வந்து நின்றுது. அந்த பக்கமாக ஒரு குப்பலாரி வந்தது. குப்பலாரி தேரை பார்த்தது. பார்த்துட்டு சொல்லிச்சு, இந்த ஜனங்கள்லாம் நன்றி கெட்டவனுங்க இருந்துச்சு. யார்? குப்பலாரி. ஏன்னா பின்ன, நான் டெய்லி தெரு தெருவாக போய் அவனுக்கு போகிற குப்பையெல்லாம் எடுக்கிறையா, ஒரு நாள் நான் போகலனாலும் எல்லாம் கத்துவானுங்க, நேற்று வரல நேற்று வரலன்னு. டெய்லி அவங்களுடைய கழுக்கெல்லாம் நான் குப்பையெல்லாம் நான் தான் எடுத்து போகிறேன். ஆனால் நீ சொகுசாக ஒரே ஒரு நாள் தான் சுற்றி வர. ஆனால் இந்த ஜனங்க எவ்வளோ நன்றி கேட்டவங்க பாரு, உன்னெல்லாம் பார்த்தா கையெடுத்து கும்புறான். நீ வருஷத்துக்கு ஒரு நாள் வர, உன்னை பார்த்தா ஜனங்கள்லாம் கையெடுத்து கும்பிட்றான். ஆனால் என்னை பார்த்தா மூக்க மூடுறான். இத்தனையும் அவனுக்கு நான் சர்வீஸ் பண்ணுறேன். இந்த ஜனங்கள்லாம் முட்டாளுங்கண்ணா. யார்? குப்பலாரி சொல்லிச்சான், தேர் சொல்லிச்சான். ஜனங்க அப்படி சொல்லாதடா, ஜனங்க என்னை கும்பிட்றாங்கன்னா எனக்காக இல்லை, நான் என் உள்ளே தெய்வத்தை வைத்திருக்கிறேன், நீ உள்ளே குப்பையை வைத்திருக்கிறாய். யார் உள்ளே தெய்வம் இருக்கிறதோ அவர்கள்தான் வணங்கப்படுவார்கள். அதான் உண்மை.